இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்கள் நம்மளுடைய நிகழ்ச்சியில ஆழ்த்தியிருக்காங்க. அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். 2023 தொடங்க போகுது. இம்பர்ஃபெக்ட் ஷோ சார்பாக ஒரு கிட் தரப்போறோம்னு சொல்லியிருந்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு சொல்லியிருந்தோம்ல.
ம்.
நம்ம ஒரு மேக்சிமம் ஒரு லெவல் ரீச் பண்ணலாம்னு வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்.
ம். ஆமா. அந்த அளவுக்கு நெருங்கிட்டோம். இது 31ஆம் தேதி வரையும் டேட் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனா நெறைய பேர் அதுல முன்பதிவு செஞ்சிருந்தாங்க. அதனால நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள்ள அத முடிச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கோம். அந்த ரூ.
ஆமா,
500 மதிப்புள்ள அந்த பயனுள்ள கிட்ட வந்து நீங்க கீழ உள்ள ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து அதுக்கான லிங்க்க வந்து பின் பண்ணியிருக்கோம். அதுல வந்து நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம்.
நிச்சயமா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பயன்படுத்திக்கோங்க.
ம்.
சரி, ஷோக்குள்ள போயிடலாமா? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. மாணவர்களுக்கு அரையாண்டு விடுமுறை விடப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் சொல்லிட்டு அடுத்தடுத்து விடுமுறை தினங்கள்னால எல்லாருமே சொந்த ஊருக்கு கிளம்பி போயிருக்காங்க.
ம்.
சென்னையில இருந்தா படையெடுப்பாங்க அவங்க சொந்த ஊருக்கு. அதே மாதிரி இங்கிருந்து சென்னையில இருந்து கிறிஸ்துமஸ் விடுமுறை கிளம்புறப்பவே ஆம்னி பேருந்துகள் வழக்கம் போல அவங்க வேலையை வந்து காட்டிட்டாங்க. தாறுமாறான ரேட்டு. நியூ இயர் வந்து 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது.
ம்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி திருப்பி திங்கக்கிழமை சென்னை வந்து வழக்கம் போல பள்ளிகளுக்கு அலுவலகத்தெல்லாம் போகணும்ல. டிக்கெட்டை பார்த்தா வயிற்றுச்சல்னா வருது. இதுதான் பகல் கொள்ளைன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இது வந்து மூடி மறைச்சோ இல்ல கைக்கு தெரியாமையோ அந்த ஆம்னி நிறுவனங்கள்லாம் வாங்குறது கிடையாது. எல்லாருக்கும் தெரியிற மாதிரி கையில நம்ம வச்சு பார்க்கலாம். மொபைல் ஆப்லயே விலையெல்லாமே நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியவே இல்லை. நம்ம நேரில் நிறைய பேர் புலம்பி புலம்பி மெயில் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்ஸ்டாகிராம்ல தொடர்ந்து பத்தி நீங்க பேசுங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
நம்ம செக் பண்ணி பார்த்தாலே கோயம்புத்தூருக்கு நார்மலான ஒரு சமயத்துல கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை வரணும்னா 1300 ரூபா இருக்கும். அதிகபட்சம் 1300 ரூபா இருக்கும்.
ம். நண்பர்கள் சில பேரு இதனால ஊருக்கே போகாம இங்கேயே இருந்துரலாங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
1000 ரூபா,
ஏன்னா மதுரைக்கெல்லாம் ஒரு சில பேருந்துகள்ல ரூ. 5000 வரையும் டிக்கெட் வச்சிருக்காங்க.
5000 ரூபாயா?
ம்.
நார்மலான தினங்கள்ல 700 ரூபால இருந்து 1000 ரூபா வரைக்கும் தான் இருக்கும். 5000 ரூபா, 3000 ரூபா ஒரு டிக்கெட்டு. இப்போ குடும்பத்தோட போயிருந்தாங்கன்னா 4 பேர் 3 பேர் இருப்பாங்கல்ல, 15,000 ரூபா அழுவ முடியும்.
ம். இன்னும் முன்னாடி இந்த பொங்கல், கிறிஸ்துமஸ் இந்த மாதிரி பண்டிகை தினத்துல தான் விலைய ஏத்திட்டு இருந்தாங்க.
அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல.
இப்ப வீக்கெண்ட் வீக்கெண்ட் வேற விலைய 2 மடங்கு ஏத்துறாங்க. இப்ப 3 மடங்கு 4 மடங்குலாம் ஏத்திட்டு இருக்காங்க. தாறுமாறா போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு எண்டே இல்லையாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆமா.
நேத்து வந்து ஒரு சில பேருந்துகளுக்கு வந்து அபராதம் விதிச்சிருக்காங்களாம். அதாவது 1,20,000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கதா அரசு சொல்லியிருக்கு.
ம் ம்
ஆனா வந்து இது என்னன்னா, இதுக்கு ஒரு சட்ட வரைமுறையே இல்லை. ஆம்னி பேருந்துகளுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாதான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேருந்துக்கு இப்ப ஃபைன் போட்டிருக்காங்களா, ஆனா அந்த உரிமையாளர் மேலேயோ அந்த பஸ் கம்பெனி சார்ந்த அவங்க மேலேயோ எந்த ஒரு வழக்கும் பதியப்படுறது இல்ல.
ம்
ஒரு பேருக்கு ஒரு அந்த பஸ் நம்பர்ல ஒரு ஃபைன் போடுறாங்க, அவ்வளவுதான்.
ம் ஃபைன் போட்டாங்கன்னா அதாவது அடுத்து என்ன பண்ணுவாங்க, திருப்பி நமக்கு ஒரு 10,000 ஃபைன் போட்டிருக்காங்களா, அது யார் மேல காமிப்பாங்க?
ம்.
திருப்பி வர போற அந்த பயணிகள் மேலதான் திருப்பி அந்த ஆம்னி பேருந்து நிறுவனம் வந்து
இன்னும் ஃபைன் வந்து எப்பயாவது தானே போடுறாங்க. அதுவுமே எல்லா பேருந்துகளுக்கு மேலேயும் போடுறது இல்ல. அப்பப்ப சும்மா ஒரு கணக்கு காட்டுறதுக்காக போடுறாங்க, அவ்வளவுதான். பேரளவுல தான் இருக்கு. இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாதான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆம்னி பேருந்துகளை எந்த ஒரு சட்ட வரையறைக்குள்ளயுமே இதுவரையும் கொண்டு வரல.
சரி, போக்குவரத்து அமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரா?
அவர் முன்னாடி
பொங்கலப்ப மட்டும் வருவாங்க, நாங்க ஸ்பெஷல் பேருந்து விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்கு மட்டும் வந்துட்டு ஒரு பேருந்துல ஏறி நின்று போட்டோ மட்டும் பிடிச்சிட்டு பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது.
முன்னாடி அவர் சிவசங்கர் என்ன சொன்னாரு, இதனால ஏழை எளிய மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆம்னி பேருந்து கட்டணம் அதிகமா இருக்கிறதுனால அப்படின்னு சொன்னாரு.
ஆமா.
அப்புறம் நேத்து எதுக்கு ஃபைன் போட்டாங்க? எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு போங்க.
அது வந்து
அந்த லெவல்ல தான் இருக்காங்க. சும்மா பேச்சுக்கு சொல்றாங்க எல்லாத்தையும்.
வடக்கு சாரக பிரிவுல மட்டும்தான் ஒரு 42 பேருந்தை பிடிச்சி ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் அபராதம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுல வெறும் 9 பயணிகளுக்கு 9,000 ரூபாயா திருப்பி கொடுத்துருக்காங்களாம்.
ம்.
இப்போ 9 பேர் பயணிகள் மட்டும் தானே தமிழ்நாட்டுல அதிகமா அந்த விலை கொடுத்து போயிருக்காங்க.
பாருங்க. பாதிக்கப்பட்டு அவங்க மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இது ஓப்பனா இருக்கு. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணாலே நமக்கு வரிசையா தெரியுது. இது எப்படி நீங்க மறைக்க முடியும்?
நீ
மறைக்கவே முடியாது இத.
ஆமா, ரயில்ல பாருங்க, இது வந்து தனியார் பண்றா கொள்ளையடிக்கிறாங்கன்னா ரயிலையும் இதே கூத்துதான்.
ம்.
ரயில் என்ன பண்றாங்க, நீங்க புக் பண்றீங்கன்னா ஜிஎஸ்டி, கேன்சல் பண்றீங்கன்னா ஜிஎஸ்டி, அது கடைசி நேரத்துல தற்காலாம் புக் பண்றீங்கன்னா அவ்வளவு, அது 4 மடங்கு 5 மடங்கு விலை, அது கேன்சல் பண்றீங்கன்னா அதுக்கு தனி ஜிஎஸ்டி.
ம். ம். மக்கள் எப்படிதாங்க ஊருக்கெல்லாம் போவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னே தெரியல.
அதுக்குதான் நான் ஊருக்கே போறது இல்லை.
ஆமா, இல்லைன்னா போயிருவீங்கல்ல. அதான் அந்த மாதிரி இருக்கு. ஆனா இது ஒரு சீரியஸான விஷயம்தான். ஏன்னா பணம் வந்து ஒரு 5000 ரூபாய் பண்டிகையை கொண்டாடுறதுக்கே நமக்கு 5000 ரூபாய் ஆகுமான்னு தெரியல. ஆனா ஒரு ஆள் போயிட்டு வர்றதுக்கு வந்து 5000 ரூபாய் ஆகுங்கிறது வந்து பெரிய விஷயம்.
ஒரு ஆள் போயிட்டு வரது 5000 ரூபா இல்லப்பா, போறதுக்கு மட்டுமே 5000 ரூபா, திரும்பி வரணும்னா இன்னொரு 5000 ரூபா.
போறதுக்கே குடும்பத்தோட போகணும்னா என்ன ஆகுறது?
அவ்வளவுதான். ஒரு மாசம் சம்பளத்தை எடுத்து அப்படியே அந்த தனியார் பேருந்து நிறுவனங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியதான்.
ம்.
அரசாங்கம் நிச்சயம் நடவடிக்கை எடுங்க, தயவு செஞ்சு நடவடிக்கை எடுங்க.
ம்.
சிஎம்மும் சரி, போக்குவரத்துறை அமைச்சரும் சரி.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த பொங்கல்ல தொகுப்பா கரும்பு கொடுக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியோட கரும்புலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஏன் கரும்பு கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு, ஜி.கே.
ம்.
வாசன் அறிக்கை கொடுத்துருக்காரு. எல்லாம்
ஜி.கே வாசன்லாம் எதுக்குமே பேச மாட்டாரு. அவரே அறிக்கை கொடுத்திருக்காருன்னா பாருங்க.
கோவப்பட்டிருக்காரு மனுஷன். 2500 ரூபா நீங்க பணம் கொடுக்கணும், இதுக்கு முன்னாடி 2500 ரூபா ஏடிஎம்கே கொடுத்தப்பவே நாங்க 5000 கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க, 5000 கொடுக்கலாம்ல.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, 5000 கொடுக்கலாங்க நினப்புலதான் இருக்காங்களாம்.
ம்ஹும்.
2500 ரூபா கொடுக்குற மாதிரி 3 சூட்ல தான் இருக்காங்க. அது எப்பனா எலெக்ஷன் வரப்ப
ஓ, அந்த இயர் கொடுத்துக்கலாம்னு பாக்குறாங்க அடுத்த வருஷத்துக்கு.
2024 தொடக்கத்துல இல்லாட்டி 2026 தொடக்கத்துல கொடுத்தா அவங்க வீட்டு காசை கொடுக்க போறாங்க, நம்ம காசை நமக்கே திருப்பி கொடுத்து பாத்தீங்கன்னா நாங்க காசு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா 5000 வந்து சும்மாவா அப்படின்னு மூடு இருக்காங்க.
ம். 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 ஆமா அப்படின்னு காட்டிக்குவாங்க.
இன்னொன்னு பக்கம் என்னன்னா, அந்த கரும்பு விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
என் கரும்பை வாங்கிக்கவே இல்லை, அரசாங்கம் எப்பயும் வாங்கிப்பாங்க, எங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. துரைமுருகன்ட்ட கேள்வி கேட்கறாங்க, என்னங்க கரும்புலாம் நீ வாங்கவே இல்லைன்ட்டு. கரும்பு எல்லா பக்கமுமே இருக்கே கரும்பு.
ம். தொகுப்புல ஏன் கரும்பு இல்லைன்னு கேட்டா வயல்ல இருக்கு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. ஒரு அலட்சியமான பதில். இது வந்து போராடுறவங்களை இன்னும் கோவப்படுத்தி இருக்கு.
இல்ல, இது வந்து ஆணவமான ஒரு போக்கு இல்ல அது.
ம். ம்.
தொகுப்புல எங்க கரும்புன்னு கேட்டா வயலுக்கு போய் பாருங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் ஆணவம் இருக்கணும் அவருக்கு, அமைச்சருக்கு, மூத்த அமைச்சருக்கு.
ம். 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 ம்.
விவசாயிகள் நான் தக்காளி தொக்கா தனியா பட்ஜெட் மட்டும் போடுறீங்களா நீங்க, விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் எல்லாம் போடுறீங்க, சட்டமன்றத்துல ஏற்றுறீங்களே.
ம்.
விவசாயிகள் வந்து கேட்கறப்ப பேசணும்ல, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
இத்தனை நாள் போராட்டம் நடத்துறாங்க, யாருமே போய் பேச்சுவார்த்தைக்கு கூட அவங்கள கூப்பிடல. தொடர்ச்சியா நாங்க கொடுக்க மாட்டோங்கிறது தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து ஜனவரி 9ஆம் தேதி சட்டமன்றம் வந்து கூட போகுதான். என்னென்ன ஒரு விஷயம் எனக்கு புரியவே இல்லை.
ம்.
இதுக்கு முன்னாடி தீபாவளி அப்ப கூடினாங்க, ஒரு 4 நாள் முன்னாடி கூடினாங்க, பண்டிகை வருதுன்னு சொல்லிட்டு ஒத்தி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஒத்தி அதுதான் பொங்கலுக்கு முன்னாடி 9ஆம் தேதி 4 நாள்ல பண்டிகை வந்துடும், ஒத்தி வச்சிடலாம்.
காலையில 9 மணிக்கு ஆளுநருடைய உரையோட ஆரம்பிக்க போறாங்களா?
ம்.
என்ன பண்டிகைக்கு முன்னாடி மட்டும் சட்டமன்றம் கூடுது?
அதுதான், அப்பதானே எளிதா ஒத்தி வைக்க முடியும், எதுவும் பிரச்சனை வந்துடாம.
இல்லாட்டி அது ஒரு 10-15 நாள் தொடர்ந்து நடத்த வேண்டியது இருக்கும். எதிர்கட்சியெல்லாம் கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு பண்டிகையோட பண்டிகை அப்படியே போனா மக்களும் மறந்துடுவாங்க, சட்டமன்றத்தில் நடக்கலாம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைப்பா என்னங்கிறது தெரியல.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்காரு ஏடிஎம்கே அலுவலகத்துல.
ம். ம். போட்டி மீட்டிங் போன வாரம் போட்டதுக்கு, OPS போட்டதுக்கு.
ஆமா, எங்க கிட்டயும் சீப்பு இருக்குடா, நாங்களும் சீவோம் இல்லைன்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு கேள்வி வைக்கப்பட்டுட்டே இருந்தது அதிமுக கிட்ட.
ம்.
பிஜேபி கீழே தானே நீங்க வந்து செயல்படுறீங்க, உங்க குடுமி பிஜேபி தானே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஓப்பனா சொல்லியிருக்காரு, இல்ல அதிமுக தனிச்சுதான் செயல்படுது, பிஜேபி எங்க இயக்கல அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா நம்ம என்ன கேக்குறோம், உங்க ஓனரை சொல்ல சொல்லுங்க, நாங்க நம்புறோம்.
ம். ஆமா, அவங்களும் சொல்லுவாங்க நாங்க இயக்கல அப்படிம்பாங்க. ஆனா அதெல்லாம் பின்னணியில நடக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
2024 ஒட்டி வரும்போது தெரியும் சீட்டு யாரு பிரிக்கிறா அப்படிங்கிறது.
ஆனா என்னன்னா OPS கூட்டம் கூட்டினப்போ OPS பத்தி திட்டி எல்லாம் பேசுனாங்கல்ல, இங்க வந்து OPS பத்தி எல்லாம் பேச திட்டி எல்லாம் பேசவே இல்லை.
ம். அவர் தான் சொல்லிட்டாரு ஜெயக்குமார், நாங்க OPS, TTV, Sasikala 3 பேரையும் பத்தி பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். அவங்களாம் கட்சியில இல்லாத ஆளு, நாங்க அதிமுகல உட்கட்சி பிரச்சனையே இல்லை, நாங்க தான் அதிமுகன்னு அவர் சொல்றாரு. அதை பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க போல. அவரை பத்தி எல்லாம் பேசவே வேணாம், விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. ஆனா என்னன்னா கட்சி அலுவலகத்துல 1 லட்ச ரூபா பணம் வந்து திருடு போயிருச்சான்.
ஆமா, தென்காசியில இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, ஒன்றிய நிர்வாகி ஒருத்தர்.
அது ம்.
அவரோட பாக்கெட்ல வச்சிருந்திருக்காரு இத்தனைக்கும். நம்ம நிருபர் மனோஜ் அங்க போயிருந்தாரு அதிமுக அலுவலகத்துக்கு.
ம். ம்.
அங்க பார்த்தா அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்து என் பணத்தை காணோம் அப்படின்னு இருக்காரு. உச்சி மாகாளி அப்படிங்கிற ஒரு நிர்வாகி. பாருங்க, அப்ப உள்ளதான் பணத்தை எடுத்திருக்காங்க, யார் எடுத்திருப்பா?
கயவர்கள் கட்சிக்குள்ளேயே, கட்சி அலுவலகத்துக்குள்ளேயே, தலைமை அலுவலகத்துல ஒண்ணு இருக்காங்க. அதெல்லாம் நோட் பண்ணணும் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா கட்சியே களவு போய்கிட்டு இருக்கு, இதுல பணம் களவு போனா என்ன, போகலைன்னா என்ன?
ஆமா, 1 லட்ச ரூபா பாக்கெட்ல வச்சு எடுத்துட்டு வந்தவருக்கு காணாம போயிருக்கு.
ஆமா. இன்னொரு விஷயம்,
பாக்கெட்ல எப்பவும் போட்டோ தானே வச்சிருப்பாங்க, அம்மா போட்டோ.
அது ஜெயலலிதா இருந்த வரைக்கும் போட்டோ, அதுவும் பாருங்க 1 லட்ச ரூபா வச்சுட்டு வந்துருக்காருங்க.
இப்ப பணம் தானா பேசுது.
நல்லா டபுள பார்ட்டிலாம் தான் இருக்காங்க போல இருக்கு இன்னும் அதிமுக ஆட்சியில் இல்லைன்னா கூட.
ம்.
இன்னைக்கு வந்து ஜேபி நட்டா கோயம்புத்தூர் வர மாதிரி இருந்தது இல்ல, அந்த கோயிலுக்கெல்லாம் போற மாதிரி இருந்தது.
ம். ம்.
திடீர்னு ஜேபி நட்டா போகவே கிடையாது. வானதி சீனிவாசன், முருகன், அண்ணாமலை எல்லாரும் போய் கோயில் முன்னாடி நின்று சாமி கும்பிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன மெயினான நபரை காணோம்னு சொல்லிட்டு நம்ம நிருபர் குருசாதத்திட்ட போனை போட்டு கேட்டா அவருடைய பிளைட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சான். அந்த
ஆமா, டெல்லியில அந்த பனி மூட்டமா இருக்கிறதுனால லேட்டா கிளம்பியிருக்கான் எல்லா ஃபிளைட்டுமே.
ஆமா, காலையில ஒரு 8 மணி கிளம்ப வேண்டிய பிளைட் தான் 11 மணிக்கு இங்க லேண்ட் ஆகணுமா. ஆனா 11 மணி தான் அங்க டேக் ஆஃப் ஆனதுனால இங்க லேண்ட் ஆகிறதுக்கு 1 மணினால அதுக்கு கோயில் நடையை வந்து சாத்திட்டாங்களாம்.
ம்.
ஆனா ஒரு விஷயத்தை அண்ணாமலை வந்து பிரஸ் மீட்ல வந்து உளறி இருக்காரு. என்னன்னா, எதுக்காக கரெக்டா கோயம்புத்தூர் வர்றாரு அப்படின்னு கேக்குறப்ப, இல்ல நீலகிரியில முருகன்ஜி நிக்க போறாருல அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சிருக்காரு.
ம்.
அப்ப இப்பயே தெரிஞ்சிருக்கு ஆ ராசா வர்சஸ் நீலகிரி.
ஓஹோ! நீலகிரி ஆ ராசா வெர்சஸ் முருகன்.
சாரி, நீலகிரினே வருது.
நீலகிரி. நீலகிரியில வந்து இவரை நிறுத்த போறாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கு இன்னொரு விஷயம், இன்னைக்கு சாயந்தரம் வந்து இந்த நல்லிச்செட்டிப்பாளையம்னு ஒரு கிராமத்துக்கு போறாராம் நட்டா.
ம்.
அங்க வந்து ஒரு நிர்வாகி வீட்டுல இந்த தேநீர் விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம்.
ம்.
ஆனா அந்த கிராமத்துல இளைஞர் அமைப்பு ஒண்ணு செயல்பட்டுட்டு இருக்கு. நிறைய நலத்திட்ட உதவி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம்.
அவங்க வந்து இப்ப நட்டா வந்து இங்க வரக்கூடாது, அருந்ததியர் வாக்குக்காக தான் அவர் இங்க வராரு, இந்த நாடக அரசியல்லாம் பிஜேபி பண்ணக்கூடாதுன்னு வேற அவங்க வேற போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம். ம்.
அதனால என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல.
ம். ஓகே, பண்ணிக்கிட்டு இருக்கட்டும்.
ம்.
ஆனா புதுக்கோட்டையில பாத்தீங்களா ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு, உலுக்கி எடுத்திருக்கு.
ஆமா. அந்த இறையூர் அப்படிங்கிற கிராமத்துல வந்து ஒரு 50,000 லிட்டர் தண்ணி தேக்க தொட்டி ஒண்ணு இருக்கு. அந்த தொட்டியில வந்து ஒரு 2-3 நாளா வந்து அங்க அந்த இறையூர் கிராமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு, வயசானவங்கெல்லாம் முடியாம வந்துட்டே இருந்திருக்கு. மருத்துவர்கள்ட்ட போய் காட்டும் போது குடிநீர்ல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த தண்ணீர் தொட்டியில வந்து சில இளைஞர்கள் வந்து ஏறி பார்த்திருக்காங்க. அங்க வந்து மலம் வந்து கலந்துருக்காங்க. யாரோ ஒரு மர்ம நபர்கள் வந்து அங்க மலத்தை வந்து கலந்துட்டு போயிருக்காங்க. ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அது.
ஆமா, இல்ல பயங்கர அதிர்ச்சியா இருந்தது.
குடிக்கிற நீர்ல வந்து கலந்துருக்கிறது. அந்த
உடனே நம்ம நிருபர்லாம் ஸ்பாட்டு வீடுலாம் விசாரிச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆகட்டும், அந்த மாவட்ட எஸ்பி ஆகட்டும், எல்லாருமே சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிருக்காங்க. பாதிக்கப்பட்ட நபர்களை சந்திச்சு வந்து பேசியிருக்காங்க. அந்த கிராமத்துல இன்னொரு பிரச்சனை வேற இருந்திருக்கு, கோயிலுக்குள்ள விடுறது இல்லையா தாழ்த்தப்பட்ட மக்களை.
ம். ம். ஆமா. அந்த பட்டியலின மக்கள் அதிகமா வாழ்ற பகுதி, அவங்க யாரோ அவங்களுக்கு எதிரா செயல்படணும்னு தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. நம்ம நிருபர் மணிமாறன் வந்து அங்க போயிருக்காரு நேரடியா. அந்த தண்ணீர் தொட்டியை முழுவதுமா வந்து சுத்தம் செய்யற வேலைகள் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த மக்களும் வந்து சிசிடிவி கேமராக்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், கோயிலுக்குள்ள விடுறது இல்லைங்கிறதும் அங்க ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு.
ஆமா, இன்னைக்கு என்னன்னா எஸ்பி அவங்களே வந்து கோயிலுல கூட்டிட்டு போயிருக்காங்க. யார் யாரெல்லாம் கோயிலுக்குள்ள போகலைன்னு சொன்னாங்களோ எஸ்பியை கோயிலுல கூட்டிட்டு போய் தரிசனம் பண்ண வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி அந்த மலம் கழித்த நபர்களுக்கு மிக மிக கடுமையான தண்டனை கொடுத்தே ஆகணும்.
ஆமா.
அப்படி கொடுத்தா மட்டும்தான் இனிமேல் இந்த மாதிரி சிந்தி இந்த மாதிரி யோசனை பண்ணாலே பயம் வரணும் அவங்களுக்கு.
இதை யோசிக்கும் போது எவ்வளவு கொடூரமாலாம் யோசிக்கிற மனுஷன், இவன் மனுஷங்கன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு யோசிச்சு இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. அவங்கள கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
நிச்சயமா. இன்னொன்னு வந்து சீமான் வந்து ரொம்ப ஃபயர் மூட்ல இருக்காரு.
ம்.
திமுக வந்து கழுவி கழுவி ஊத்துறாரு எல்லா பக்கமுமே வந்து.
ம்.
அவர் வந்து நான் வாரிசு அரசியல்லாம் பண்ணவே கிடையாது, என் மச்சாங்க நான் சீட்டு கொடுத்தேன்னா அவருக்கு முன்னாடி பல கட்சிகள் இருந்திருக்காரு, அதனால சீட்டு கொடுத்தேன், அது வாரிசு அடிப்படையை வரவே வராது.
ம். ஆனா கேள்வி கேட்ட நிருபர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு ரொம்ப இதுவா பேசியிருக்காரு. அது ஒரு தவறான விஷயம்.
ஆமா, கேள்வி கேட்டா பதில் சொல்லலாம்,
அப்படியே டென்ஷன் ஆகி கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பதிலை சொல்லாம நீங்க மனநல ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து தவறான விஷயம்.
அதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்ல மாட்டாங்களா? பதில் தெரியாதனால தானே என்ன சொல்றதுன்னு தெரியாம ஏதாவது வந்து டைவர்ட் பண்றது.
ஆமா. இன்னொன்னு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, பிஜேபியோட செயல் திட்டங்களை திமுக தான் வேகமா செயல்படுத்துதுன்னு.
ஆமா, பிஜேபி கூட சொல்லல, RSS உடைய செயல் திட்டங்களை திமுக தான் முன்னின்று செயல்படுத்துறாங்க. இப்ப பாருங்க, ஆதார் கூட மின் இணைப்பை இணைக்கணும்னாங்க.
ம். ஆமா, இது அவங்க சொல்றது இல்ல, எல்லாத்தோடையும் ஆதாரம் இணைச்சு விடுங்கன்ட்டு.
ஆமா, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது மானியங்கள் வேணுமா, அதையும் ஆதார் கூட இணைங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் RSS உடைய கொள்கை. அதை பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல கூட பண்றது கிடையாது.
ம்.
திமுக முண்டி அடிச்சுட்டு நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம்னு பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
இவங்க வந்து RSS ஓட ஸ்லீப்பர்ஸ் தான் திமுக அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சார மேடையில இருந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு சீமான்.
ம்.
அண்ணாமலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப நம்ம நேர்கள் நிறைய பேர் கேள்விக்கிட்டு இருந்தாங்க, 72 மணி நேரத்துல பிஜேபி வந்து அந்த காது கேட்கும் மிஷினை 10,000 ரூபாய் மதிப்புள்ளது கொடுக்குறேன்னாங்கல்ல, அந்த மக்கள் கொடுத்தாங்களா, நீங்க செக் பண்ணி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ம். ம்.
நம்ம நிருபருக்கு வந்து செக் பண்ணியிருக்காரு, ஆக்சுவலி கொடுத்துருக்காங்களாம்.
ஓ! குடுத்துருக்காங்களாமா?
72 மணி நேரத்துக்குள்ளார கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்குமே குடுத்துருக்காங்களா?
அதான் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்கல்ல, திருப்பி இன்னொரு டைம் எக்ஸ்போஸ் ஆக முடியும்.
<laughs> அதனால குடுத்துட்டாங்களா? யார் இந்த தடவ ஸ்பான்சர் யாரு? போன தடவ லயன்ஸ் கிளப்பு.
லயன்ஸ் கிளப் தனியா பிரஸ் ரிலீஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து கொடுத்துருக்காங்க அந்த மக்களுக்கு.
அ. ம்ஹ்ம். ஓகே.
இன்னொன்னு என்னன்னா, கரூர்ல வந்து அண்ணாமலை எல்லா மாவட்டங்கள்லயும் முக்கியமா செந்தில் பாலாஜி ஆட்கள் கிளம்பிட்டாங்க.
நல்ல விஷயம் தான். ஆ. ம்.
முக்கியமா கொங்குலையும் கரூர்லயும், கோயம்புத்தூர்லயும் கரூர்லயும் மழை இன்னும் பில் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் அடிச்சிருக்காங்க.
ம். அதான். டீ இன்னும் வரலங்கிற மாரி, மழ பில் எங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அதான் டேட் சொல்லிட்டார்ல, ஏப்ரல் 1, ஏப்ரல் 1, ஏப்ரல் 1.
அதான் சொல்லியிருக்காரு ஏப்ரல் 1. ஆனா ஏப்ரல் ஏமாத்துறதுக்காகவே சொல்லியிருப்பாரோ? தரமாட்டேங்கிறத சுத்தி வளைச்சு சொல்றாரு போல.
ஆமா, ஆனா பிஜேபி எம்பிக்கெல்லாம் பாத்தீங்களா, ஒரு சில பேர் ரொம்ப சர்ச்சையான கருத்துக்களை திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா. அந்த பிரக்யா தாக்கூர் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த எம்பி வந்து கர்நாடகாவுக்கு வந்திருந்தாங்க. அவங்க என்ன பேசியிருந்தாங்கன்னா, நம்ம இந்துக்களுக்கு எந்த வகையில வேணாலும் ஆபத்து வரலாம்.
ம்.
அதனால கத்தியாவது நீங்க வச்சுக்கணும். ஏதாவது ஒரு ஆயுதம் வச்சுக்கணும். அட்லீஸ்ட் கத்தியாவது வச்சுக்கணும்.
ம்.
காய் வெட்டுற கத்தி வந்து நம்மளை எதிராக நிக்கிறவங்க தலையை கூட வெட்டும். அதனால அதை வச்சுக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு வன்முறையை தூண்டுற வகையில வந்து பேசியிருக்காங்க.
ம். ஆமா, இந்துக்களே நீங்க வந்து காய் நறுக்கிற கத்தியை ரொம்ப ஷார்ப்பா வச்சுக்கோங்க, நல்லா காயை வந்து கட் பண்ணுங்க, அப்பதான் வந்து எதிரியின் தலையை நம்ம வந்து நறுக்க முடியும் அப்படின்றாங்க.
ம்.
இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு பேச்சு இது?
ம். இவங்க தொடர்ச்சியா இதே மாதிரிதான் அந்த பிரக்யா தாக்கூர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க 2008ல மகாராஷ்டிரால அந்த மலேகான் அப்படிங்கிற இடத்துல ஒரு இரட்டை குண்டுவெடிப்பு நடந்தது.
ம். ம்.
இஸ்லாமிய மக்கள் அதிகம் வாழ்ற ஒரு பகுதி அது. அங்க நடந்த இரட்டை குண்டுவெடிப்புல இவங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி NIA விசாரணை வலயத்துல இவங்க இருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க தொடர்ச்சியா இன்னும் வன்முறையை தூண்டுற மாதிரி பேசிட்டே இருக்காங்க.
ம்.
பெருசா எந்த நடவடிக்கையும் அவங்க மேல பாயவும் மாட்டேங்குது.
ம்.
அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த அளவுக்கு பேசுறாங்க.
இல்ல கேட்டா பிஜேபி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்களோட தனிப்பட்ட கருத்துங்க, நாங்க என்னங்க பண்ண முடியும் அப்படிம்பாங்க.
ம்.
இது தனிப்பட்ட கருத்தா அது?
ம்.
அப்புறம் எதுக்கு எம்பியா வச்சிருக்கீங்க? கட்சி விட்டு நீங்க தூக்குங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க, இல்ல நீக்குங்க நிரந்தரமாவே.
ஆமா. ஆ.
சர்ச்சையான கருத்துக்கள் சொல்லுவாங்கன்னா தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? மேலிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பேசுறது 2 நாட்கள் எங்களுக்கு தேவைங்கிறதான அவங்க அர்த்தமா இருக்கு.
ஆமா.
அப்படிதானே புரிஞ்சுக்க முடியுது இந்த மேட்டரை.
அத சில பிஜேபி காரங்க அதை பெருமையா வேற அந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்றதை நம்ம பார்க்க முடியுது.
ஆமா
அப்ப அவங்க நினைக்கிறாங்க போல பேசட்டுங்கிற மாதிரி. அதனாலதான் நடவடிக்கைகள் வந்து பாயாமே இருக்கு அவங்க மேல.
ஆமா, இந்த மத்திய பிரதேசம் பத்தி பேசுறப்ப நேத்து வந்து டைனோசரோட முட்டைகளை கண்டெடுத்திருக்காங்க.
ம். டைனோசர் முட்டையா? சரி, யாரு?
தார் அப்படிங்கிற பகுதியில அந்த ஏரியா முழுக்க இந்த முட்டைகளா இருக்குமா, கல் மாதிரியே இருக்கும் ரவுண்ட் ரவுண்டா.
ம். ம். ஓகே. ஆ, ஆ.
அதெல்லாம் சிவன் சொல்லிட்டு வழிபட்டு இருக்காங்க அந்த மக்கள்.
ஓஹோ.
அங்க வந்து சுற்றுச்சூழல் சுற்றுலா அப்படிங்கிற ஒரு இதுல வந்து விஞ்ஞானிகள் அங்க ஆய்வு மேற்கொண்டு இருக்காங்க.
ம்ஹும்.
மத்திய பிரதேசத்துல அந்த பகுதியில வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல்சார் உயிரினங்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரம்லாம் இருந்திருக்கான். அதே மாதிரி நிறைய எவிடன்ஸ் எல்லாமே இருக்கான் அந்த இடத்துல.
ம்ஹ்ம். ஓ!
அப்பதான் அந்த முட்டையை கண்டெடுத்திருக்காங்க. பார்த்தா இதெல்லாம் இங்க சின்ன பசங்க நிறைய பேர் விளையாடிட்டு இருக்கிறதா இது.
ம்.
அது அரிய ஒரு முட்டை அந்த டைனோசர் முட்டை அப்படிங்கிறது.
ஓஹோ!
டைனோசர் வந்து உலகத்துல 2 லட்சம் ஆண்டுகள் இருந்து 3 லட்சம் ஆண்டுகள் வரைக்கும் டைனோசர் வாழ்ந்திருக்கான்.
ம்ஹ்ம்.
மனிதர் பையன் வந்து இப்பதான் 2023 வரலாறு எடுத்து பார்த்தாலே 3000 ஆண்டுகளை அவனை தொடல வைக்க, அதுக்குள்ள உலகத்தை எவ்வளவு தூரம் நாசம் பண்ணுவோம் அவ்வளவு தூரம் வந்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அ. தொடல. ம். இது கிமு தானே. அதுக்கு கிபி இருக்கும்ல. ஏதோ உளர்றேன்னு நெனைக்கிறேன். இல்ல கிமு அது சில ஆண்டுகள் இருக்கும்ல.
வளரிட்டாரு. அது ஒரு நீ 2000 வச்சுக்கோ இல்ல 3000 வச்சுக்கோ, அப்படி பார்த்தா கூட 5000 ஆண்டுகள் தான் இருக்கு மனிதர்களுக்கான அந்த ஒரு வரலாறு.
அ. ம்.
ஆனா டைனோசர் பாருங்க, 3 லட்சம் ஆண்டுகள் அந்த டைனோசர் காணாம போயிருச்சு. நம்மளாம் இத்தினூண்டு இருக்கோம், டைனோசர் எவ்வளவு பெரிய இது,
ம். ஆமா. அதையே காணாம ஆக்கிட்டோமா நம்ம?
அது இயற்கை காணாம ஆக்கிடுச்சு.
அதுவே ஆ, ஆ.
இவன் ஆடுற ஆட்டத்தை எல்லாம், அரசியல்வாதிகள் ஆடுற ஆட்டத்தை எல்லாம் பாக்குறப்ப கலிகாலம் முத்திடுச்சுடா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம். இயற்கை வந்து டைனோசர காணாம ஆக்குச்சு. இவங்க சேர்ந்து இயற்கையே காணாம ஆக்கிடுவாங்க போல அரசியல்வாதிகள்லாம்.
இயற்கையெல்லாம் யாரும் காணாம ஆக்க முடியாது, நம்மளே காணாம ஆக்கிடும் அது.
ஆ. அதான். அதுக்கு எதிரா தானே செயல்பட்டுட்டு இருக்காங்க. மணல் அள்ளுறது, இது பண்றதுன்ட்டு.
ஆமா, அந்த போரெல்லாம் முதல்ல நிப்பாட்டணும் அங்க.
ஆ. ம். ஆமா. உக்ரைன் போரு. அப்படியே பேசும்போது ஜெலன்ஸ்கி வந்து மோடியோட பேசியிருக்காரு நேத்து.
ம். ம்.
தொலைபேசி வாயிலாக. அந்த G20 தலைமை ஏத்திருக்காங்கல்ல இந்தியா, அதுக்கு வந்து எங்க ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி மோடி கேட்டிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காரு ஜெலன்ஸ்கி. அது மட்டும் இல்லாம அந்த 22,000 சொச்ச மாணவர்கள் வந்து போர்னால இந்தியாவுக்கு கிளம்பி வந்துட்டாங்கல்ல அங்க இருந்து, அவங்க படிப்பை தொடர்றதுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணணும் அப்படின்னு வந்து மோடி கேட்டுக்கிட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு.
ஓகே. ம். ம்.
அதான் இந்த போரை வந்து கூடிய சீக்கிரத்துல நிறுத்தணுங்கிறத கோரிக்கையும் அவர் வச்சிருக்காரு. நீங்களும் ஏதாவது வலியுறுத்தணுங்கிற மாதிரி பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு.
மோடி பண்ணதான் ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
போரை நிப்பாட்டுறதுக்காக உக்ரைன் அதிபர்கிட்ட வந்து பேசுறாரு. ஆனா பக்கத்தில் இருக்கிற சீனாவோட கொஞ்சம் அவர் வந்து பேசணும்.
ஆனா ரஷ்ய அதிபர். ஆ.
சீனாங்கிற வார்த்தை கூட நாடாளுமன்றத்துல சொல்ல மாட்டேங்கிறாரு, பொது இடங்கள்ல சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஆ.
தொடர்ந்து அத்துமீறல் நடந்துகிட்டு இருக்கு.
ம். பார்த்து ஏதாவது பண்ணுங்கய்யா.
பிறக்க போற 2023 ஆண்டாவது நல்லா இருக்குமா?
நான் இன்னும் போல முருகேசா.
அது 2022 ரெட்டி பாக்குதான். அவன் வந்தானா?
யார் சார்?
அதான் இந்த வருடம் உங்களை மனதை காயப்படுத்தியிருந்தால் இயர் எண்ட்ல வருவானே மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படிங்கிறாங்க. கொரோனாவோடு வாழ பழக மக்களுக்கு சீனா அறிவுறுத்தல் செய்தி.
ஜி பேச்சாடா பேசுனீங்க, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனீங்க. ஒரு வல்லரசே என் வழியை இப்ப ஃபாலோ பண்றாங்க பாத்தீங்களா?
சென்னையில் அதிக கட்டணம் வசூலித்த ஆம்னி பேருந்துகளுக்கு 92,500 அபராதம் விதிப்பு.
இதையும் சேர்த்து பொங்கல் சமயத்தில் பயணிகளிடம் கூடுதலாக வசூல் பண்ணுவாங்களே.
நம்ம சொன்னதே ஒருத்தர் கிட்டா போட்டிருக்காரு பாருங்க.
இதோ வந்துட்டேன்.
அவார்டு எடப்பாடி பழனிசாமிக்கு என்னன்னா, கட்சி என் கண்ட்ரோல தான் இருக்கு, பிஜேபி கண்ட்ரோல்லாம் இல்ல, நான் இப்ப வேற மாதிரி நான் கட்டளை இடுறேன், நாடாளுமன்றத்தை எல்லாம் போய் வேலை செய்யுங்க போங்க அப்படின்ட்டு எல்லாம் கிளப்பி விடுவார்ல.
ம். ஆ. ஆ, ஆமா.
அதனால ஃபுல்லா வந்து பீஸ்ட் மோட்ல இருக்காரு அவரு. இப்ப தலைவர் நான் தான் இப்ப அதிமுகவுடைய ஒற்றை தலைவர், நான் சொல்றதான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார்ல.
அப்படியா? ம். நான் குடுக்குற சீட்டு தான் பிஜேபிக்கே.
அதேதான் அப்படித்தானே ஜெயக்குமார் எல்லாமே சொல்றாங்க.
அந்த மோட்ல இருக்காரு. ம்.
அதனால வந்து என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்திருக்காரு இப்ப அவரு.
ஆமா. அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டாருன்னா கட்சியில இருக்கவங்க எப்படிங்க கேட்பாங்க?
ஐ மீன் கெத்தா சொல்றாரு அவரு, என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் விஜய் சொல்லுவார்ல.
ஓ! கெத்தா சொல்றாரா? ஆனா இது கொஞ்சம் காமெடியா இருக்கே. என் பேச்ச நானே கேட்கவும் நீங்க சொல்றது இல்ல, அவருக்கு எடப்பாடிக்கு.
நான் சொன்னா காமெடியா தான் இருக்கும், அவர் சொன்னா காமெடியா தான் இருக்கும், விஜய் சொன்னா நல்லா இருக்கும் அது. ஓகே, ஆனா அப்படி மூட்லுக்கு மாறினதுனால எடப்பாடி பழனிசாமி அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
சரி. ம்.
அந்த கிட் வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் இருக்கு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.